Hello friends, welcome to Thanjai Manmanam. இன்றைக்கி நம்மளோட தஞ்சை மண்மனம் சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுவையான காளான் பிரியாணி. இந்த காளான் பிரியாணி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி காளானை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். எப்போவுமே காளான் வந்து பேக்கிங் பிரிக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து டர்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, எடுத்தோடனே நம்ம வந்து தண்ணியில் போட வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் டவலோ இல்லை சாதாரண ஒரு ஒயிட் கிளாத் இல்லைன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வாட்டரில் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு க்ளீனிங் கிடைக்கும். நீங்கள் எடுத்தோடனே தண்ணியில் போட்டிங்கன்னா அது வந்து அந்த காளான் மேலே ஒட்டிட்டு அவ்வளோவா வராது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஃபஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மைல்டான ஹாட் வாட்டர், ரொம்ப கொதித்த தண்ணி வேணாம், ஒரு மைல்டான ஹாட் வாட்டரில் போட்டு மறுபடியும் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு அதை மறுபடியும் நீங்கள் வந்து ஒரு ஒயிட் கிளாத் வச்சு நீங்கள் துடைக்கணும். ஏன்னா நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணதோடு அப்படியே எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி சொத சொதன்னு ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக கருத்து போன மாதிரி இருக்கும் கட் பண்ணி வச்சோன்னே. ஸோ மறுபடியும் வந்து நம்ம அந்த மாதிரி துடைச்சா தான் நமக்கு வந்து கட் பண்ணி வச்ச பிறகு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. வா காளானை வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வந்து பீஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா காளானையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த காளான் பிரியாணி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு க்ரீன் சட்னி வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அது என்னென்னா புதினா, கொத்தமல்லி அது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லியை விட புதினா கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நாலு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். மூணு துண்டு இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தக்காளியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் இதுக்கு. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க காளான் எடுத்துக்கோங்க. ஒரு கப் தயிர் எடுத்துக்கோங்க. அந்த க்ரீன் சட்னி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கப் பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவையான ஸ்பைசஸ் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அன்னாசி மொக்கு. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கோங்க. அதில் டூ டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும், அதுக்காக தான். நெய் ஆட் பண்ணிவிட்டு அதே பேனில் கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அதோட ஆயிலோட லெவல் வந்து கரெக்டாக இருக்கும். நெய் மட்டும் ஆட் பண்ணிங்க அப்படின்னா பத்தாது. அப்புறம் நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் கூட நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நெய், எண்ணெய் இது ரெண்டுமே ஆட் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, ஏலக்காய், ஜாவித்ரி, அன்னாசி மொக்கு, அதுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, நாலு லவங்கம், இந்த ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணி அதையெல்லாம் நல்லா பொரிய விட்டுருங்க.
நல்லா பொரிய விட்ட பிறகு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், நான் இன்றைக்கி மூணு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நீள நீளமாக கட் பண்ணி போடுங்க, அதுதான் வந்து பிரியாணிக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா கண்ணாடி பதம் வரைக்கும் வதங்கின பிறகு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த க்ரீன் சட்னி, புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பழுத்த நாட்டு தக்காளி நான் அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அரைச்சி ஊற்றுறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பட் அரைச்சி சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வதங்கணும், வதங்கிரும். அதுக்காக தான் நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஒன்று டீஸ்பூன் மிளகாய் தூளும் ரெண்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணுறதுனா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு மல்லித்தூளோட ஃப்ளேவரை விட இந்த மாதிரி பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறது தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் பிரியாணி மசாலா ஆட் பண்ணி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஃப்ளேவர்டு பிரியாணி நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து ஒரு ஹாஃப் கப் தயிர், நல்லா கெட்டியான தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். ஸோ ரொம்ப புளிச்ச தயிர்லாம் ஆட் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காளான் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த கிரேவியோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காளான்லேருந்து தண்ணி வந்து வெளியில் வரும். அந்த தண்ணி வெளியில் வந்து திரும்ப அந்த தண்ணி வந்து அப்சர்வ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரிசி ஆட் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நான் ஊற வச்சுருக்க ஒரு கப் பாஸ்மதி அரிசியை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி அந்த காளானோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது நம்ம ஒரு கப் ப பாஸ்மதி ரைஸுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். அது கரெக்டான லெவலாக இருக்கும். ஒரு ஒரு அரிசியை பொறுத்து தண்ணி மாறும். இந்த அரிசிக்கு ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி போதுமான போதுமானதாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக நான் உப்பு செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் சாதம்லாம் வெந்து வரும்போது உங்களுக்கு வந்து கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினா இலை சேர்த்து இப்போ நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு ஒரு விசில் இல்லைன்னா மேக்ஸிமம் ரெண்டு விசில் வந்தோடனே நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. விசில் வந்துருச்சு. ஒரு ரெண்டு விசில் வந்த பிறகு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபுல்லாக வந்து தம் ரிலீஸ் ஆன பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. எல்லா அரிசியும் ஈக்குவலாக வெந்திருக்கு. இந்த மாதிரி அரிசி உடையாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப ஃபோர்ஸாக மிக்ஸ் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அரிசி வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Mushroom briyani ரெடி ஆகிடுச்சு. இந்த மஷ்ரூம் பிரியாணிக்கு ஒரு ரைத்தா, அதுக்கப்புறம் எக் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கூட. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thanks for வாட்சிங்.